ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட குருமா. இது இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி தாளிக்க கடுகு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள், மல்லித்தூள், தனியாத்தூள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பேஸ்ட் அடிக்க தேங்காய், கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். அது ஒரு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம், நட்சத்திர சோம்பு ஒரு சின்ன பீஸ் எல்லாம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நான் நைட்டே பட்டாணி ஊற வச்சுட்டேன். அந்த ஊற வச்ச பட்டாணி கூட ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு அதை குக்கரில் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, பட்டை, கிராம்பு, கல்பாசி, சோம்பு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லா தாளிக்க விடணும். நல்லா தாளித்து வரும்போது நம்ம வெங்காயம் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சீக்கிரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் தக்காளியை வந்து மிக்சியில் வந்து பல்ஸில் வச்சு அடித்து அதை சீக்கிரம் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறதுனால. இப்போ இது கூட தக்காளி வெந்து வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். அதுவும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் சேர்க்கணும். இது வந்து நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட ஏற்கனவே வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா கூட கலக்கிற மாதிரி நல்லா கிளறி விடணும். இது நல்லா மசாலா கூட கலந்து வரும்போது நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாசம், இந்த மசால் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடலாம். இப்போ நான் வந்து கடாயில் பண்ணுறதுனால பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் ஃபஸ்ட்டே குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் டேரெக்டாக குக்கரில் தான் நீங்கள் குருமா வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் விசில் விட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கினோன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் ஊற்றி அந்த மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா பட்டாணி குருமா வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது இப்போது குருமா நல்லா வெந்துருச்சு. இதுதான் வந்து குருமாவோட கன்சிஸ்டன்சி. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, பூரி, இட்லி, தோசை இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்திக்கு தான் இந்த குருமா பண்ணியிருக்கேன். இது எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். Happy eating, healthy eating.